கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய நாகரிகத்தோடு போற்றி பிறந்த கும்பல் எங்களுடைய தமிழ் கும்பல். அவர்களுக்கு வந்து காவியை தலையில் சுமந்து கொண்டு மூளை இருக்க வேண்டிய இடத்தில் மாட்டு சாணத்தை வைத்துக் கொண்டு மாட்டு மூத்திரத்தை வந்து குடித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வந்து எப்படி சொல்லி புரிய வைப்பது என்பதை நாங்க எங்களுக்கு சூப்பர் முதலமைச்சர் எங்க முதலமைச்சர் தான்.
ம்.
இந்தியாவுக்கான மாடல் முதலமைச்சர், சூப்பர் ஸ்டார் முதலமைச்சர் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். கையெழுத்திட வராததை ஒண்ணு கையெழுத்திட வந்தோம்னு பேசுறதும், தொடர்ச்சியா வந்து இல்ல இவங்க அப்படிங்கறத நாங்க தொடர்ச்சியா எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
எந்த சூழலையும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறதையும் நாங்க தெளிவா விளக்கிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படி விளக்கிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க சொல்றதை வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? இந்திய வரலாற்றிலேயே ஒரு அற்புதமான கல்வியை கொடுக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்படி இவங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது முதல்ல
சார் வணக்கம். நான் ABP நாடு சேனல்ல இருந்து ஜெகதீஷ் பேசுறேன்.
சொல்லுங்க சார்,
சார், இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கை சம்பந்தமா விவாதம் நடந்தது பார்த்திருப்பீங்க. அது தொடர்பான சில கேள்விகள் இருக்கு, கேட்கலாமா சார்?
சொல்லுங்க.
பிஎன்ஸ்டி திட்டத்துல கையெழுத்திட வந்த தமிழ்நாடு அரசு கடைசி நேரத்துல அதுல இருந்து பின்வாங்கிட்டாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து முன் வந்தாரு, ஆனா சூப்பர் முதல்வர் அதை தடுத்துட்டாருன்னு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு சார்.
ம்
இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ம் ம் இல்லை, எந்த இடத்துலையும் புதிய கல்விக் கொள்கையோ அல்லது PM Sri பள்ளிகளையோ ஏத்துக்கிற நிலையில் தமிழ்நாடு அரசு இல்லை.
ம்.
நீங்க வந்து தொடர்ச்சியா வந்து ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர் தொடர்ச்சியா ஒரு பொய்யை பதிவு பண்ணிக்கிட்டே வராரு, நம்ம தமிழ்நாடு அரசு ஒத்துக்கிட்டுன்னு. எந்த சூழலையும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அதை ஒத்துக்கொள்ளவும் இல்லை. ஏன் ஒத்துக்கொள்ளலை அப்படின்னா, தொடர்ச்சியா எங்களுக்கு தெரியும் PM ஸ்ரீயோ அல்லது வந்து புதிய கல்விக் கொள்கையோ திராவிட மாடலுக்கும் சமூக நீதிக்கும் எதிரானது அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ச்சியா வலியுறுத்திக்கிட்டே தான் இருக்கோம். அப்படி வலியுறுத்தி கொண்டிருக்கிற சூழல்ல இவங்களா ஒண்ணு முடிவு பண்ணிட்டு இவங்க இப்படிதான் இருக்கு அப்படிங்கறது வந்து மடமைத்தனமா நான் பாக்குறேன்.
ம்.
ரெண்டாவது, வெரி சூப்பர் முதலமைச்சர், இந்தியாவுக்கே சூப்பர் முதலமைச்சர் வந்து எங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான்.
ம்.
அதனால எந்த இடத்துலையும் எங்களுக்கான யாரையும் வச்சோ அல்லது வந்து சூப்பர் முதலமைச்சர் எங்களை கண்ட்ரோல் பண்றாங்கிறதே வந்து அவங்களுடைய RSS தலைவர் மோகன் பகவத் இந்த ஆட்சியை கண்ட்ரோல் பண்ற சூப்பர் பிரைம் மினிஸ்டரை பத்தி அவர் பேசுற போக்குல இதை சொல்லியிருக்கிறது கண்டிக்கத்தக்கது.
ஆனா அவர் தெளிவா சொல்றாரு சார், ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் முன் வந்தார், ஆனால் சூப்பர் முதல்வரை தடுத்து விட்டார், சூப்பர் முதல்வர் யார் என்பது தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு சார்.
சூப்பர் முதலமைச்சர் தடுக்கிறாருன்னா அவர் தான் சொல்லணும் அதை. நாங்க எங்களுக்கு சூப்பர் முதலமைச்சர் எங்க முதலமைச்சர் தான்.
ம்.
இந்தியாவுக்கான மாடல் முதலமைச்சர், சூப்பர் ஸ்டார் முதலமைச்சர் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான்.
ம்.
அவங்க தொடர்ச்சியா நாங்க தான் கையெழுத்திட வராததை ஒண்ணு கையெழுத்திட வந்தோம்னு பேசுறதும், தொடர்ச்சியா வந்து இல்ல இவங்க அப்படிங்கறத நாங்க தொடர்ச்சியா எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
எந்த சூழலையும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறதையும் நாங்க தெளிவா விளக்கிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படி விளக்கிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க சொல்றதை வந்து எப்படி ஏத்துக்க முடியும்?
Okay sir. என்னோட சகோதரி கனிமொழிக்கு என்னென்ன நடந்துச்சு, இந்த விவகாரத்துல என்னென்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் தெரியும். திமுக எம்பிக்களுக்கு அவங்க தான் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு சார்.
நாங்க ரொம்ப தெளிவா தான் சொல்றோம். மாண்புமிகு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சந்திக்க போகிற போது கல்வி அமைச்சரும் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்களும் தான் போனாங்க.
ம்.
இந்த மாநிலத்தில், அதாவது இந்திய வரலாற்றிலேயே ஒரு அற்புதமான கல்வியை கொடுக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்படி இவங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது முதல்ல இவங்க கொடுக்க வேண்டிய நிதிக்கும் புதிய கல்விக் கொள்கைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னா எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்படி சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்துல எதேச்சை அதிகாரத்தோடு இவங்க வந்து எங்களை வந்து நீங்க வந்து கண்டிப்பா பணம் வேணும்னா நீங்க இதை ஏத்துக்கிட்டு ஆகணுங்கிறாங்க. நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம்.
ம்.
அதை போலவே அவர்களுக்கு எழுதிய கடிதத்துல ரொம்ப தெளிவாவே தலைமைச் செயலாளர் எழுதியிருக்காரு, நாங்க வந்து கல்விக்கான வளர்ச்சியை எந்த சூழலையும் தடுக்கிறது இல்லை, ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கையோ அல்லது பிஎம்சியோ வந்து ஏத்துக்கணும் அப்படின்னா நாங்க எங்க மாநிலத்துல ஒரு ஸ்டேட் லெவல் கமிட்டியை ஒன்று அப்பாயிண்ட் பண்றோம், based on the committee recommendation we can pursue அப்படிங்கறது தான் எழுதியிருக்காங்களே தவிர நாங்க ஏத்துக்கிறோம்னு எங்கேயும் எழுதலை.
ம். ம்.
Acceptance is something different to find out a state committee to monitor this thing அப்படிங்கிறதுக்கான டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
அப்ப நாங்க ஸ்டேட் லெவல் கமிட்டியை தான் போட்டிருக்கோமே தவிர எதையும் ஏற்றுக்கொண்டு போடவில்லை.
ம்.
அப்படி போடாத ஒன்ன ஒடியா மொழி இன்னைக்கு என்ன சூழல்ல இருக்குங்கிறத ஒடிய மொழியை தாய்மொழியாக கொண்ட தர்மேந்திர பிரதான் இந்திக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு பேசுவது வருத்தத்திற்குரியது.
Okay sir. Tamil Nadu எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கும் போதே அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு.
S, அயோக்கியத்தனமானது, கண்டிக்கத்தக்கது. வரைமுறை தெரியாமல் யாரை எப்படி பேச வேண்டும் என்கிற நிலை கூட தெரியாத ஒன்றிய அமைச்சர் என்கிற அடிப்படையில் இருந்து கொண்டு இப்படியெல்லாம் பேசுவது நாகரீகமற்றது என்பதைத்தான் நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறோம். எங்களுக்கு நாகரிகத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய நாகரிகத்தோடு போற்றி பிறந்த கும்பல் எங்களுடைய தமிழ் கும்பல். அவர்களுக்கு வந்து காவியை தலையில் சுமந்து கொண்டு மூளை இருக்க வேண்டிய இடத்தில் மாட்டு சாணத்தை வைத்துக் கொண்டு மாட்டு மூத்திரத்தை வந்து குடித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வந்து எப்படி சொல்லி புரிய வைப்பது என்பதை புரிந்து கொண்டவர்கள் பேசலாம்.
சரிங்க சார். சார், உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.